ஹாய் நண்பா, welcome to our channel. எல்லாத்துக்கும் வணக்கம். எல்லோரும் நல்லா இருப்பீங்க நம்புகிறேன். இன்றைக்கி நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா வந்து நம்ம ஒரு 1 மந்த்துக்கு முன்னாடியே வந்து உளுந்து போட்டிருந்தோம். உளுந்து நம்ம நாத்தாங்கல் இது பார்த்திங்கன்னா தெரியும். இது நம்ம நாத்தாங்கல், இது ரெண்டும் நம்ம வயல், இதுவும் இதுவும் வந்து நம்ம வயல். இதில் வந்து வயல் ரெண்டுலேயும் வந்து நம்ம உளுந்து போட்டிருந்தோம். நாத்தாங்கல்ல வந்து பச்சை பயிர் போட்டிருந்தோம். பச்சை பயிர் பாருங்கள் எப்படி இருக்குன்னு பார்க்கும்போது உங்களுக்கே தெரியும். இதில் வந்து சென்ட்ரு அந்தளவுக்கு புல் இல்லை. ஏன்னா வந்து நம்ம அப்பத்தான் வந்து களை வெட்டி எடுத்துட்டாங்க. ஏன்னா நாத்தாங்கல் வந்து அந்தளவுக்கு புல் வரலை. நான் வந்து அடிக்கடி நம்ம சக்திக்கு வந்து சோளத்தட்டை இந்த மாதிரிலாம் போட்டுக்கிட்டு இருந்தேன். ஒரு தடவையும் உழுது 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 போட்டுக்கிட்டு இருந்தோம். அதனால் வந்து புல் அந்தளவுக்கு வரலை. அப்படியே இங்கிட்டு பார்த்தீங்க அப்படின்னா இது உளுந்தங்காடா இல்லை புதையான்னு சொல்லிட்டு கேட்பீங்க. ஏன்னா அந்தளவுக்கு புதை மண்டி கிடக்கு. இந்த இடத்துல மட்டும் நம்ம அப்பத்தான் வந்து லைட்டாக களை வெட்டி விட்டாங்க. களை எடுத்தாங்க. களைனா களை எடுக்கலை, லைட்டாக மேலே உள்ள செடியெலாம் பிடுங்கிட்டாங்க. அதனால் வந்து இந்த அளவுக்கு இருக்குது. அங்கிட்டலாம் பார்த்தீங்க அப்படின்னா இங்கே பாருங்கள், இதில் வந்து இந்த வெள்ளைப்பூ செடி தான் ஓவராக வந்துருச்சு. பார்க்கும்போது உங்களுக்கே தெரியும். இந்த வெள்ளைப்பூ செடி, இந்த செடி தான் வந்து ஓவராக முளைச்சிருச்சு. ஆனால் உளுந்து வந்துருச்சு, உளுந்து வந்துருச்சு, உளுந்தங்காயும் காய்ச்சிருச்சு. இது காமிக்கிறேன் உளுந்தங்காயை. தெரியுதா உங்களுக்கு உளுந்தங்காய்? ஆமாம், உளுந்தங்காய் வந்து காய்ச்சிருச்சு நல்லாவே. இன்னும் ஒரு மாதத்தில் எடுத்துடலாம்னு நினைக்கிறேன். ஒரு மாதம் கூட ஆகாது, பொங்கல் கழிச்சு எடுக்கலாம் அதை. இதில் வந்து ஏன் இந்த மாதிரி வந்துச்சு அப்படின்னா ஒரு 2 வருஷம் 2.5 வருஷம் இருக்கும். 2.5 வருஷமாக வந்து இந்த 2 வயலுமே உழுகாமல் நம்ம அப்படியே போட்டுட்டோம். அதனால் வந்து இந்த அளவுக்கு புதை மண்டிருச்சு. அந்த 2 வருஷம் வந்து நம்ம இதை உழுதுருந்தோம் அப்படின்னா வந்து இந்த அளவுக்கு புதை மண்டி இருக்காது. ஒவ்வொரு தடவையும் நம்ம வந்து விவசாயம் போடுறோமோ இல்லையோ, நம்ம சும்மா வச்சு வருஷம் வருஷம் வருஷத்துக்கு ஒரு டைம் ஆச்சு நம்ம வயலாக இருந்தாலும் சரி தோப்பாக இருந்தாலும் சரி உழுதுடணும். உழுதாதான் அடுத்த தடவை நம்ம விவசாயம் போடும்போது வந்து எந்த அளவுக்கும் புதை மண்டாது. இந்த அளவுக்கு புதை மண்டி இருக்கிறதுக்கு காரணம் வந்து நம்ம 2 வருஷமாக வந்து உழுகாமல் போட்டிருந்தோம். நம்ம நாத்தாங்கல் வந்து வருஷத்துக்கு ஒரு முறையாச்சும் உழுதுருவோம். உழுது சோளத்தட்டை இந்த மாதிரி போடுவோம். அதனால வந்து அதில் அந்த அளவுக்கு புல் இல்லை. புல் இல்லாமல் இருக்கவும் நம்ம அப்பத்தா வந்து அதில் களை எடுத்துட்டாங்க. நம்ம சித்தப்பா 3 பேருமே வந்து இப்போ பருத்தி போட்டிருக்காங்க. நம்ம வயலுக்கு அடுத்த வயல் தான் சித்தப்பா வயல். இது வந்து நம்ம வயல். இது லைனில் வந்து நம்ம சித்தப்பா, இது ஒரு சித்தப்பாட்டு, அது ஒன்று, அது ஒன்று, மூணுமே வந்து பருத்தி போட்டிருக்காங்க. பருத்தி போட்டு ஒரு 1.5 வாரம் இருக்கும். 1.5 வாரத்துலேயே பருத்தியெல்லாம் சூப்பராக முளைச்சிருச்சு. காமிக்கிடுவாங்க. உங்களுக்கு பார்க்கும்போதே தெரியும் பருத்தி வந்து நீட்டாக முளைச்சிருக்கு. இந்த வயலில் இது ஒரு சித்தப்பாட்டு. இந்த வயலில் போட்டிருக்க பருத்தி வந்து நெருக்கி நெருக்கி வைக்காமல் கொஞ்சம் கலக்க கலக்க வச்சுருக்காங்க.
அந்தளவுக்கு பருத்தி வந்து கரெக்டாக வந்திருக்கு. எல்லாம் வச்சது எல்லாமே வந்துருச்சு. ஆனால் வந்து கொஞ்சம் நெருக்க நெருக்க வைக்காமல் கொஞ்சம் தள்ளி தள்ளி வச்சுருக்காங்க. அந்த வயல் தெரியுதா? அந்த வயலில் பார்த்தீங்க அப்படின்னா சூப்பராக இருக்குது, வரிசையாக நெட்டாக இருக்கும். அதையும் காமிக்கிடுவாங்க. இந்த இது வந்து நேற்று தான் பருத்தி வச்சாங்கன்னு நினைக்கிறேன். நான் சரியாக பார்க்கல. காலையில் தான் தண்ணி பாய்ச்சிருக்காங்க நம்ம சித்தப்பா. நம்ம கேணிலேயும் வந்து கண்டிப்பாக தண்ணி குறைஞ்சிருக்கும், அத்திவாரத்துக்கு கீழே போயிருக்கோம். நான் காமிக்கிறேன். இது வந்து நம்ம ஆட்டுக்கு, நம்ம சித்தப்பாவோட ஆட்டுக்கு வந்து ஏதோ செடி போட்டிருக்காங்க. இது என்ன செடின்னு தெரியல. யாருக்காச்சும் தெரிஞ்சு அப்படின்னா கண்டிப்பாக கமெண்ட்டில் சொல்லுங்கள். இப்போ நம்ம கேணியில் வந்து எவ்வளோ தண்ணி இருக்குன்னு பார்க்கலாம். இங்க பாருங்கள், நம்ம கேணியில் வந்து அத்திவாரத்துக்கு கீழே போயிடுச்சு தண்ணி. மீன்லாம் நம்மளை பார்த்தோன்னே உள்ளுக்கு வேற போகுது. எப்படி இருக்கும் பாருங்கள் கேணி. வந்தாச்சு. இதுதான் அந்த பருத்தி. இவங்க வச்சுருக்க பருத்தி எல்லாமே உங்களுக்கு பார்க்கும்போதே தெரியும், அவ்வளோ நீட்டாக இருக்கும். எல்லாமே வந்து நெருக்க நெருக்க போட்டிருந்துங்க பாருங்கள், நல்லா ஒட்டி ஒட்டி போட்டிருக்காங்க. சூப்பராக இருக்குது. கரெக்டாக அந்த ஓரம்னா அந்த ஓரத்துலேயே வச்சுருக்காங்க, நீட்டாக இருக்குது. இந்த சித்தப்பா வந்து இன்றைக்கி தான் பருத்தி நேற்று நைட்டு போட்டுப்போன்னு நினைக்கிறேன். நேற்று சாயந்தரமும் நேற்று காலைல சரியாக எனக்கு தெரியல எப்போ போட்டாங்கன்னு, பருத்தி விதை எப்போ வச்சாங்கன்னு தெரியல. வச்சுட்டு இன்றைக்கி காலையில் தான் தண்ணி பாய்ச்சினாங்க. நீட்டாக இருக்குது பாருங்கள். அதே மாதிரி தோப்புக்குள்ளேயும் வந்து பச்சை பயிர் தட்டைப்பயிர் போட்டிருக்காங்க. தோப்புக்குள்ளே வந்து தட்டைப்பயிர் போட்டு தட்டைப்பயிருக்கும் இப்போ தான் தண்ணி பாய்ச்சிருக்காங்க. எப்படி நீட்டாக இருக்கா? அங்கே தான் நம்ம சக்தி மேய்ஞ்சிட்ருக்கான். காலைல கொண்டாந்து கட்டுனி இனிமேல் தான் பிடிச்சிட்டு போகணும். நம்ம வயல்லையும் இப்போ நாத்தாங்கல்ல வந்து பச்சை பயிர் போட்டிருந்தோம். இந்த பச்சை பயிரை வந்து இன்னும் கொஞ்ச நாளில் பச்சை பயிர் நல்லாவே விளைஞ்சிரும். பச்சை பயிரை எடுத்துட்டு அப்படியே நம்ம சக்திக்கு வந்து சோளத்தட்டியே போட்டுற வேண்டியதான். முக்கியமாக நம்ம யூடியூப் சேனலில் வந்து குக்கிங் வீடியோ தான் அதிகமாக இப்போல்லாம் போட்டுக்கிட்டு இருக்கோம். இன்றைக்கி வந்து பசங்க எல்லாம் ஸ்கூல் போயிட்டாங்க. நம்ம தம்பி எல்லோரும் வந்து ஸ்கூல் போயிட்டாங்க. ஸ்கூல் போன காரணத்தினால வந்து என்ன கண்டென்ட் எடுக்குது எனக்குன்னு தெரியல. அடுத்து நம்ம என்ன கண்டென்ட் போடுறோன்னு சொல்லிட்டு கமெண்டில் சொல்லுங்கள். கண்டிப்பாக வந்து கமெண்டில் சொல்கிற கண்டென்ட்டை நம்ம ட்ரை பண்ணுவோம். மறந்துடாமல் கமெண்டில் சொல்லுங்கள். அதுவும் வந்து வில்லேஜ் சம்மந்தப்பட்டதாக இருக்கணும்.
வெளியில் சம்மந்தப்பட்டது இருக்காமல் நம்ம வில்லேஜ் சம்மந்தப்பட்டதாக இருக்கணும் அந்த கண்டென்ட்டு. அந்த மாதிரி சொல்லுங்கள். நான் கண்டிப்பாக வந்து வில்லேஜ் சம்மந்தப்பட்ட கண்டென்ட் நீங்கள் சொன்னீங்க அப்படின்னா கண்டிப்பாக வீடியோ போடுவேன். நம்ம வீடியோவுக்கு வந்து இதுக்கு முன்னாடி போட்ட எல்லா சமையல் வீடியோக்குமே நீங்கள் நல்லபடியாக சப்போர்ட் பண்ணியிருக்கீங்க. இன்னமும் கொஞ்சம் சப்போர்ட் பண்ணால் போதும், நம்ம சேனல் வந்து மானிட்டைஸ் ஆயிரும். மானிட்டைஸ் ஆயிடுச்சு அப்படின்னா நம்ம சேனல் சார்பாகவும் நம்ம சப்ஸ்கிரைபர் சார்பாகவும் வந்து ஒரு சின்ன அன்னதானம் போடுறதா நான் முடிவெடுத்திருக்கேன். எனக்கு வந்து சின்ன வயசுலேருந்தே வந்து இல்லாதவங்களுக்கு, கஷ்டப்படுறவங்களுக்கு, ஏன் கஷ்டப்படாதவங்களுக்கே நம்மளால் முடிஞ்சது எவ்வளோ பேர்த்துக்கு முடியுமோ அவ்வளோ பேர்த்துக்கு வந்து சின்னதாக ஒரு விருந்து வைக்கிறாங்கிறது எனக்கு ரொம்ப நாளாகவே ஆசை. மற்றபடி கார் வண்டி வாங்குறதுக்கு ஆசை தான், இருந்தாலும் வந்து அது அப்புறம். அதுக்கு முன்னாடி இந்த மாதிரி நம்மளால் முடிஞ்ச பேர்த்துக்கு உதவி பண்ணணும், சாப்பாடு போடணும்னு சொல்லிட்டு ரொம்ப நாள் ஆசை. நம்ம சேனல் மானிட்டைஸ் ஆயிடுச்சு அப்படின்னா ஃபஸ்ட்டு மாதம் சேலரியை வச்சு, யூடியூப் ஃபஸ்ட்டு மாதம் சேலரியை வச்சு கண்டிப்பாக நான் அந்த மாதிரி வந்து பண்ணுவேன். கண்டிப்பாக சப்போர்ட் பண்ணுங்கள். அடுத்த கண்டென்ட் வந்து நீங்கள் சொல்கிறத வச்சு தான் அடுத்த கண்டென்ட் நான் பண்ண போகிறேன். நம்ம வில்லேஜ் சம்மந்தப்பட்ட கண்டென்ட் நீங்கள் சொன்னீங்க அப்படின்னா கண்டிப்பாக நான் செய்வேன். ஓகே நண்பா, வீடியோ பிடிச்சிருந்தா ஒரு லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. பை நண்பா, அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். டாட்டா.